அவங்க கேரளால எந்த ஏரியாவில் இருந்தாங்கன்னு தெரியுமா உனக்கு?
எனக்கு தெரியும் சார்.
ஆஹா, நீங்க யாரு? இவங்க ரிலேஷனா?
இல்லை சார், நான் பூஜாவோட காலேஜ் ஃப்ரெண்டு. என் பேர் ஆதித்யா. அவங்க ஹெல்ப்புக்காக வந்திருக்கேன்.
ஐசி, சொல்லுங்க.
ஆக்சுவலாக அவங்க திருவனந்தபுரத்துக்கு தான் போனாங்க. போன இடத்துல அவங்க அக்காவை மட்டும் காணல சார்.
சார், எங்க அக்காவை நீங்க தான் சார் சீக்கிரமா கண்டுபிடிக்கணும்.
கண்டிப்பா கண்டுபிடிக்க ஏற்பாடு பண்றேமா. நீங்க ஒரு ரிட்டன் கம்ப்ளைண்ட் எழுதி ஏசி மாலா கிட்ட கொடுத்துருங்க. அவங்க தான் உங்க ஏரியா ஏசி. நான் அவங்க கிட்ட போன்ல பேசுறேம்மா.
ஆ சரி சார். சார், பூஜா ரொம்ப பயந்து போய் இருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரம் கண்டுபிடிச்சி கொடுங்க சார்.
உடனே ஏற்பாடு பண்றேன், தைரியமா இருங்க. பூஜா, நீங்க ஏசி மாலாவை பாருங்க, அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகே சார், அப்ப நான் கிளம்புறேன்.
Okay sir, thank you.
ah okay.
Thank you sir.
சிட்டில ஒரு இடம் விடாம தரோவா செக் பண்ணுங்க. குற்றவாளி ஹாஃப் அன் அவர்ல சிட்டிய விட்டு தப்பிச்சு போக வாய்ப்பே இல்ல. எல்லா செக் போஸ்டையும் டைட் பண்ணி செக் பண்ண சொல்லுங்க. அவன் எப்படி சிட்டிய விட்டு தப்பிக்கிறான் நானும் பாக்குறேன். Okay,
Excuse me ma'am.
Come on, உட்காருங்க.
Thank you ma'am.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
மேடம், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
யார் மேல கம்ப்ளைண்ட்?
எங்க அக்கா பேர் சாந்தி, அவளை காணோம். இதை பத்தி கமிஷனர் சாரை போய் பார்த்தோம். அவரு உங்களை போய் பார்க்க சொன்னாரு.
ஆமா, கமிஷனர் இப்பதான் இன்ஃபார்ம் பண்ணாரு. சொல்லுங்க, உங்க அக்கா எப்படி காணாம போனாங்க?
என் அக்காக்கு இப்பதான் ரீசெண்டா கல்யாணம் ஆச்சு. அக்காவும் அத்தானும் ஹனிமூனுக்கு கேரளா போயிருந்தாங்க. அங்க என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனா அத்தானை யாரோ ஷூட் பண்ணிருக்காங்க. அப்பதான் எங்க அக்கா காணாம போயிருக்கா.
கேரளால இருக்கிற லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
ஆ கொடுத்துருக்கு மேடம். விஸ்வநாத் சாரோட ஃப்ரெண்டு உன்னிகிருஷ்ணன் கேரளாவில் இருக்கார். அவர் இந்த ஏரியாவில் உள்ள லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
நீங்க யாரு?
என் பேர் ஆதித்யா. நான் விஸ்வநாத் சாரோட ஃப்ரெண்டு.
ஓ,
நான் பிஸ்னஸ் விஷயமா கேரளாவுக்கு போயிருந்தேன். அப்போ தான் அவர் எனக்கு ஃபோன் பண்ணி சாந்திக்கும் கௌதமுக்கும் ஏதோ உயிருக்கு ஆபத்துனாரு.
கௌதம் சாந்தி உயிருக்கு ஆபத்துன்னு விஸ்வநாதன் சாருக்கு எப்படி தெரியும்?
சரி, எனக்கு என்ன பண்ணதுன்னு தெரில. நான் உடனே விஸ்வநாத் சாருக்கு ஃபோன் பண்ணேன். அவர் தான் கௌதம சென்னை கூட்டு வந்திருக்குன்னு சொன்னார்.
மர்ம போன் வந்தத போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரா?
அப்படி எந்த கம்ப்ளைண்ட்டையும் விஸ்வநாத் சார் கொடுக்கல மேடம்.
ஓகே, நீங்க யார் மேலேயாவது சந்தேகப்படுறீங்களா? உங்களுக்கு எதிரிங்க, உங்க ஃபேமிலிக்கு ஆகாதவங்கன்னு யாராவது இருக்காங்களா?
அப்படிலாம் யாரும் இல்லை மேடம்.
ஆஹா, ஓகே. விஸ்வநாதன் சார் ஃபேமிலிக்கு?
சாரி, அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது.
மேடம், நீங்க தான் எப்படியாவது எங்க அக்காவை கண்டுபிடிக்கணும்.
நீங்க தைரியமா இருங்க, இது எங்களோட டியூட்டி. நீங்க கவலைப்படாதீங்க. நான் இதை பத்தி விசாரிச்சுட்டு உங்களை கூப்பிடுறேன். இதுல ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க.
Madam, pen please.
இந்தாங்க. ஓகே, இனிமே நான் பாத்துக்கிறேன். நீங்க தைரியமா இருங்க.
Thank you ma'am.
Okay, ம்
அப்ப நாங்க கிளம்புறோம்.
Thank you madam.
ம் ஷூர்.
சீக்கிரம் கண்டுபிடிச்சி கொடுங்க.
ஹலோ.
என்ன ராமமூர்த்தி, ரொம்ப அப்செட் ஆயிட்டியோ? இதுக்கே அப்செட் ஆனா இப்படி? இதுதானே ஆரம்பம், இன்னும் நிறைய இருக்க.
டேய் மாணிக்கம், அவசரப்பட்டுட்டியேடா. நீ யாரு என்னன்னு தெரியாம இப்படி பண்ணிட்டியேடா.
என்ன ராமமூர்த்தி வளர்ற, நான் என்ன பண்ணேன்? ஆமா, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா ராமமூர்த்தி? அதான்டா உன் பையனையும் மருமகளையும் கேரளாவுக்கு அனிமூனுக்கு அனுப்பி வைக்கிற மாதிரி அனுப்பி வச்சுட்டு அங்கேயே அவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்றதுக்கு ஐடியா பண்ணிருக்கியே, நீ ரொம்ப புத்திசாலிடா.
என்ன வளர்ற? பண்றதெல்லாம் நீ பண்ணிட்டு என் மேல பழி போடுறியா?
பழி போடல ராமமூர்த்தி, உண்மையை தான் சொல்றேன். என்ன ரொம்ப குழப்பமா இருக்கா? கௌதம் சுடப்பட்டது உன் பேர்ல லைசன்ஸ் எடுத்து வச்சிருக்கியே, அதே துப்பாக்கியால தான். உன் துப்பாக்கியால சுடப்பட்டிருந்தா அப்ப சுட்டது நீயாத்தானே இருக்கணும். இப்ப புரிஞ்சிருக்குமே.
டேய், என் துப்பாக்கி எப்படி உன் கையில?
அதான்டா இந்த மாணிக்கத்தோட மாஸ்டர் மைண்ட் எப்படி வந்ததுன்னு இப்ப சொல்றேன்.
Well, there you can see it is a premeditated shot.
Interesting reaction from the bowler.
Particularly as he's walking outside off stump. Now that the bowler knows that, if he sees him going again, he might actually fire one full on the leg stump, try and york him.
That's one of his greatest strengths as a batsman. Quick hands to anything that is wide outside the off stump.
Pooja, நீ வர வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் அர்ஜென்ட்டாக வெளியே கிளம்புறேன்.
What he's mainly now is confusing the bowler.
அம்மா தான் சொல்லிடு. okay, வரட்டுமா? பாய்.
The bowler's not sure what he's going to do. Consequently,
Pooja, ஏய், நான் இவ்வளோ பேசிட்டு இருக்கேன், நீ பேசாம இருக்கிற?
he needs to do himself well. At the moment,
எப்பவும் நீ லொடலொடன்னு பேசிட்டு இருப்ப.
might be better off
இன்னைக்கு நீ பேசாம இருக்கிறது உலக அதிசயமா இருக்கு. பூஜா, என்னாச்சு?
So it's gone.
ஏன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு?
3.
உனக்கு உடம்பு ஏதாவது சரியில்லையா? அப்புறம் ஏன் சோகமா இருக்க? என்ன கப்பல முழுகி போச்சு? பூஜா, இப்ப எதுக்கு அழுவுற? ஏய் பூஜா, சாரிம்மா, நான் எப்போ போய் விளையாண்டேன், தப்பா எடுத்துக்காத ப்ளீஸ், சாரி.
வீட்ல யாரும் இல்லையா?
அதான் சொன்னேனே அம்மா வெளியில போயிருக்காங்கன்னு. ஏ, என்ன விஷயம்?
He's gone with the
அண்ணன்,
நீ தயங்குறது பார்த்தா ஏதோ தப்பா நடந்திருக்குன்னு தோணுது.
fielder at mid-off and he's not running. They know that that ball will reach the ropes.
சொல்லுமா, என்ன விஷயம்?
எப்படி சொல்றதுன்னே தெரியல.
6 overs gone, 66 for no wicket.
நான் விஸ்வநாதன் அங்கிள் வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க என்ன நடந்ததுன்னா,
See it.
அக்காவும் அத்தானும் கேரளா போன இடத்துல யாரோ அத்தானை ஷூட் பண்ணிட்டாங்க. அக்காவையும் காணும்னா இது எப்படி அப்பா அம்மா கிட்ட சொல்றதுன்னு தெரியல.
இல்ல பூஜா, இந்த விஷயம் அப்பா அம்மாவுக்கு தெரியாம இருக்குதான் நல்லது.
என்ன முட்டாள் மாதிரி பேசுற? அக்கா காணாம போன விஷயத்த எவ்வளவு நாளைக்கு மறைக்க முடியும்?
எப்படியாவது பக்குவமா சொல்லிதான் ஆகணும். அது எப்படி சொல்லணும்னு மட்டும் யோசி.
இங்க பார், அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணிடாத பூஜா, ப்ளீஸ்.
இல்ல, இது சொல்றதுதான் கரெக்ட்.
நான் சொல்ல போற விஷயத்தை கேட்டா நீ இப்படி பேச மாட்டேம்மா. அக்கா காணாம போயிட்டான்னு அப்பாவுக்கு தெரிஞ்சா அது தாங்கிற சக்தி அப்பாவுக்கு கிடையாதும்மா.
என்ன சொல்ற? நீ சொல்றது எனக்கு புரியல, தெளிவா சொல்லு.
சொல்றேன், உனக்கு தெரியாத விஷயத்த சொல்றேன் பூஜா. அப்பா ஒரு நாள் நம்ம வாசிக்கத்தை வீட்டு போயிருந்தாரு. அங்க அப்பாவுக்கும் அத்தைக்கும் வாக்குவாதம் அதிகமாயிருக்கு. அந்த நேரத்துல அத்தை அப்பாவை தள்ளி விட்டாங்க. அவர் பேலன்ஸ் பண்ண முடியாம கீழே விழுந்துட்டார். அந்த அதிர்ச்சி தாங்க முடியாம அவருக்கு நெஞ்சில் வந்திருக்கு. அந்த விஷயம் எனக்கு தெரியாது. ஆனா வாசிக்கத்தை பொண்ணு பிரியாதான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். ஆனா இந்த விஷயத்த அம்மா கிட்ட கூட சொல்லல. உடனே நான் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தேன். டாக்டர் சொன்னாரு, அப்பாவுக்கு வந்திருக்கிறது மைல்டு அட்டாக் தான், இருந்தாலும் எந்த ஒரு அதிர்ச்சியான விஷயமும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ சொல்லு பூஜா, அப்பா இருக்கிற நிலைமையில அக்காவை காணும்னு அப்பா கிட்ட சொன்னா அவரால் தாங்கிக்க முடியுமா?
என்னன்னு இது? நம்ம குடும்பத்துக்கு மட்டும் ஏன் இத்தனை பிரச்சனை?
நீங்க இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
Hello madam.
Hello, I am ACP Mala.
சொல்லுங்க.
விஸ்வநாதன் சாரை பார்க்கணும்.
அப்பா உள்ளதான் இருக்காரு, போங்க.
Thank you.
டாக்டர், ப்ராப்ளம் ஒன்றும் இல்லையே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
Excuse me, I am ACP Mala.
ah
Miss Pooja கொடுத்த கம்ப்ளைண்ட் பேர்ல உங்களை விசாரிக்க வந்திருக்கேன்.
ஆ
Excuse me.
Anything serious doctor?
Nothing madam.
குண்டடிப்பட்டு எத்தனை நாள் ஆச்சு?
அது 4 டேஸ் ஆச்சு மேடம். உயிருக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. ஆனால் கோமாவில் இருக்கார்.
ஓகே டாக்டர், ஒரு குண்டடிப்பட்ட பேஷண்ட்டை இப்படி வீட்டுக்குள்ள வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்க கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும்ல? சொல்லுங்க டாக்டர், தெரியுமா தெரியாதா?
தெரியும் மேடம்.
தெரிஞ்சே தப்பு பண்ணிருக்கீங்க. ஒரு டாக்டரே இப்படி பண்ணா எப்படி சார்? இந்த மாதிரி பேஷண்ட் அட்டன் பண்ற சூழ்நிலை வந்தா முதல்ல போலீஸ்க்கு தகவல் கொடுத்து அவங்க கம்ப்ளைண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தானே நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஏன் இப்படி பண்ணீங்க?
உயிருக்கு ஆபத்துங்கிறதுனால தான் வீட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியதாக போச்சு. Sorry madam.
It's okay. உடனடியா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஏற்பாடு பண்ணுங்க.
Yes madam.
Sir, உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும்.
ஆ ஓகே மேடம், வாங்க. ம், கேளுங்க மேடம்.
சார், ஹனிமூன் போன இடத்துல உங்க மகனுக்கு இப்படி ஆயிருக்கு. நீங்க யார் மேலேயாவது சந்தேகப்படுறீங்களா?
ம், எனக்கு எதிரிங்கன்னு யாருமே கிடையாது மேடம். ஆனால் அடிக்கடி ஒரு ஃபோன் மட்டும் வரும்.
என்ன போன்? உங்களை மிரட்டியா?
ஆமாம் மேடம்.
என்ன சார் சொல்றீங்க? இத பத்தி நீங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கீங்களா?
அவங்க யாரு, எங்கிருந்து ஃபோன் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது மேடம். நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன் மேடம். ஏதோ பப்ளிக் பூத் நம்பராக இருந்துச்சு. அதனால் நானும் சீரியஸாக எடுத்துக்கல.
ம், ஓகே. கேரளாவுல அவங்க ரெண்டு பேரும் எங்க தங்கியிருந்தாங்க?
கேரளாவில் ட்ரிவேண்ட்ரத்தில் என் ஃப்ரெண்டு உன்னிகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார்.
ம்
அவர் வீட்டில் தான் அவங்க ரெண்டு பேரும் தங்கியிருந்தாங்க. இவங்க அங்கே போனதும் அவர் ரொம்ப உதவியாக இருந்தார்.
ம் உங்க ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்களே, அவரை உங்களுக்கு எத்தனை வருஷமா தெரியும்?
நாங்கள் ரெண்டு பேரும் முன்னாடி ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ தான் அவர் எனக்கு ஃப்ரெண்ட் ஆனார்.
அடிக்கடி மீட் பண்ணி பேசிக்குவீங்களா?
இல்லை மேடம், அந்த மாதிரி சந்தர்ப்பம் எங்கள் ரெண்டு பேருக்குமே அமையல. ரெண்டு பேரும் பிஸியாக இருக்கிறதுனால எப்போயாவது ஃபோனில் பேசிப்போம்.
ம், ஓகே. கடைசியா எப்ப மீட் பண்ணீங்க?
சமீபத்தில் தான் ஒரு அஃபிஷியல் மீட்டிங்கில் மீட் பண்ணோம்.
ஆமா, உங்க பையனும் மருமகளும் எந்த ஃப்ளைட்ல போனாங்க?
ஃப்ளைட்டில் போகல மேடம், காரில் தான் போனாங்க.
என்னது, கேரளாவுக்கு கார்ல போனாங்களா? என்ன சார் இது, இவ்ளோ பெரிய பிசினஸ் மேனா இருந்துகிட்டு ஃப்ளைட்ல அனுப்பாம கார்ல அனுப்புனேன்னு சொல்றீங்க?
இல்லை மேடம், புதுசாக கல்யாணம் ஆனவங்க காரில் போனால் ஜாலியாக போவாங்கன்னு தான் காரில் போக சொன்னேன்.
Oh, excuse me, ACP Mala here.
வணக்கம் ஏசிபி மேடம். மேடம், நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் கவனமாக கேளுங்க.
யார் நீங்க? எங்கேருந்து பேசுறீங்க?
நான் யாராக இருந்தானே, நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க. இப்போ நீங்கள் தேடிக்கிட்டு இருக்க குற்றவாளி வேற எங்கேயும் இல்லை, உங்கள் பக்கத்திலேயே தான் இருக்கான்.
என்ன சொல்ற? நீ சொல்றதை எப்படி நம்புறது?
மேடம், நான் உண்மையை தான் சொல்றேன். உங்க பக்கத்துல இருக்கானே விஸ்வநாதன், அவன் தான் குற்றவாளி. இங்க பாருங்க மேடம், நான் சொல்றதை நீங்க நம்பலைன்னா அவன்கிட்ட சிங்கப்பூர்னு மட்டும் சொல்லி பாருங்க. அப்ப தெரியும் உங்களுக்கு உண்மை என்னன்னு. அதுக்கப்புறம் நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. <laughs>
சார், நீங்க எப்பவாவது சிங்கப்பூர் போயிருக்கீங்களா?
ம். ஆ
சொல்லுங்க சார்.
ஆ போயிருக்கேன் மேடம். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்?
இல்ல, ஜஸ்ட் சும்மா தான் கேட்டேன். ஓகே சார், நான் விசாரிச்சுட்டு என்னன்னு சொல்றேன். இந்த கேஸ்ல நிறைய மர்மங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அது என்னங்கிறத கண்டுபிடிச்சிட்டு சொல்றேன். Okay, thank you thank you.
Thank you madam.
Welcome.
ம்.
சொல்லுங்க மாலா, சாந்தி காணாம போன கேஸ்ல ஏதாவது தகவல் கிடைச்சதா? என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க?
பூஜா என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனேயே நான் என்னோட இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிட்டேன் sir.
Very good, very good. ஆ
என்னோட முதல் விசாரணைய பிசினஸ்மேன் விஸ்வநாதன் வீட்டில் தான் ஆரம்பிச்சேன். அங்க அவர் சன் கௌதம்க்கு தனியா டாக்டர் அரேஞ்ச் பண்ணி வீட்லயே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. அவரை விசாரிக்கும் போது சில விஷயங்கள் எனக்கு புரியல சார்.
ம்
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நிறைய மர்ம முடிச்சுகள் இருக்கும்னு நினைக்கிறேன் சார். அந்த முடிச்சுகளை எல்லாம் ஒவ்வொன்னா அழுத்தாதான் நமக்கு இந்த கேஸ்ல இருக்கிற குழப்பங்கள்லாம் முடிவுக்கு வரும் சார்.
ஓகே. இந்த கேஸ்ல காணாம போனவங்களை கண்டுபிடிக்கிறத விட அதுக்கு காரணம் என்னங்கிறத தான் ஆராயணும்.
நான் அவர்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அந்த ஃபோன் கால்ல சொன்ன தகவல் எனக்கு ரொம்ப ஷாக்கா இருந்தது சார்.
அந்த போன் கால் அப்படி என்னதான் சொன்னாங்க?
விஸ்வநாதன் சார் தான் குற்றவாளின்னு சொன்னாங்க சார்.
ஆ, இது என்ன புது குழப்பமா இருக்கு? விஸ்வநாதனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவர் எதுக்காக தன்னோட பையனையே ஷூட் பண்ணும்? விஸ்வநாதன் அவர் பையனுக்கு கல்யாண ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சதுல இருந்தே குழப்பங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஒருவேளை அவரோட பையனை பிடிக்காதவங்க யாராவது பண்ண வேலையா இருக்கலாமா? இல்ல அந்த பொண்ணுக்கு வேண்டாதவங்க யாராவது பண்ணிருப்பாங்களா? அதனால நீங்க இந்த கேஸை எப்படி மூவ் பண்ணலாம்னு யோசிச்சிருக்கீங்க?
சார், சாந்தி காணாம போனது கேரளாவுல. நாம விசாரணையை இங்க பண்றதை விட கேரளாவுல போய் விசாரிச்சா இன்னும் சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம் சார். கௌதமும் சாந்தியும் ஹனிமூனுக்கு போன இடத்துல உன்னிகிருஷ்ணன் வீட்ல தான் தங்கியிருந்தாங்கன்னு தகவல் கிடைச்சிருக்கு சார்.
உன்னிகிருஷ்ணன் யாரு?
விஸ்வநாதன் சாரோட ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க சார். அவரை போய் விசாரிச்சா கண்டிப்பா ஏதாவது இம்பார்ட்டன்ட் நியூஸ் கிடைக்கும் சார்.
அப்புறம் என்ன, உடனே விசாரிங்க.
சார், எனக்கு ஒரு ஐடியா தோணுது, சொல்லட்டுமா சார்?
சொல்லுங்க.